இரண்டாம் ஆண்டு மூன்றாம் பருவம். இதுல இரண்டு மதிப்பெண்கள் மட்டும் இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு வரலாம். சரியா? தொல் தமிழர்கள் பற்றி அறிய உதவும் சான்றுகள் இரண்டு அப்படின்னு சொன்னா புதை பொருட்கள், கல்வெட்டுக்கள். அடுத்து சங்ககால வரலாற்றை அறிய உதவும் சான்றுகள் அப்படின்னு சொன்னா ஏட்டுத்தொகை, பத்து பாட்டு. அரசியல் பின்னணியை மையமாக கொண்ட இலக்கியங்கள் யாவை அப்படின்னா சிலப்பதிகாரம், கலிங்கத்து பரணி, மூவருலா, குலோத்துங்கன் பிள்ளைத்தமிழ், பெரிய புராணம், மத்த விலாச பிரகடனம். இதை எழுதினா போதுமானது. மொழி அடிப்படையில் இலக்கியங்களை எத்தனை வகைப்படுத்தலாம், அவை யாவை அப்படின்ற ஒரு கேள்வி வந்துட்டா ரெண்டு வகையா நாம வகைப்படுத்தலாம். ஒன்று தமிழ் மொழி இலக்கியங்கள், பிற மொழி இலக்கியங்கள். சரியா? அடுத்து வரலாற்றை தொகுக்க உதவும் கல்வெட்டுக்கள் தமிழகத்தில் யாருடைய காலத்தில் தோன்றியது அப்படின்னு சொன்னா பல்லவர்கள் காலத்தில் தோன்றியது. சரியா? நடுகள் குறித்த குறிப்புகள் தமிழில் எந்த இலக்கியங்களில் காணப்படுகின்றன? சங்க இலக்கியங்களில் தான் காணப்படுகின்றது அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழகத்தில் குறிப்பிடத்தக்க கல்வெட்டுக்கள் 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 கேட்கிறாங்க இல்லையா? குறிப்பிடத்தக்க கல்வெட்டுக்கள் யாவை அப்படின்னு சொன்னா அழகர் மலை கல்வெட்டுக்கள், சித்தனவாசல் கல்வெட்டுக்கள். அடுத்து செப்பேடுகள் என்றால் என்ன? செப்பு தகடுகள்ல அரசனது முத்திரை பொறிக்கப்பட்டு வெளியிடப்பட்டவை செப்பேடுகள் அப்படின்னு. புனையா ஓவியம் என்றால் என்ன? வடிவம் எழுதி வண்ணம் தீட்டப்படாத ஓவியம் புனையா ஓவியம் இதுன்னு சொல்லுவாங்க. அதாவது அடுத்து இசைவாணர்கள் யார்? இசைவாணர்கள்னா யாரு அப்படின்னு சொன்னா பாணர், பொருணர், கூத்தர், கோடியர், வயிரையர், விரலியர் இவங்கெல்லாம் வந்து இசைவாணர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அடுத்து ஏழு வகை சுரங்கள் யாவை? ஏழு வகை சுரங்கள் யாவை அப்படின்னு சொன்னா ஆஹ் தாழை, தாரம், உழை, குரல், இழி, துத்தம், விளரி, கைக்கிளை இதெல்லாம் ஏழு வகை ஸ்வரங்கள். அடுத்து நால் வகை பண்கள் யாவை அப்படின்னு சொன்னா பாலை, குறிஞ்சி, மருதம், செவ்வாழி இதெல்லாம் நால் வகை பண்கள். ஐவகை இசைக்கருவிகள் யாவை அப்படின்னு சொன்னா தோல் கருவி, நரம்பு கருவி, கஞ்சக கருவி, மிடற்று கருவி இத ஐவகை கருவிகள். சரியா? அதற்கடுத்து சங்கம் எத்தனை வகைப்படும் அப்படின்னா முதல் சங்கம், இடைச்சங்கம், கடை சங்கம். அடுத்து பழைய கற்கால மனிதனின் வாழ்க்கை எப்படி இருந்தது அப்படின்னா பழைய கற்கால மனிதனுடைய வாழ்க்கை நாடோடி வாழ்க்கையாக இருந்தது. நாடோடினா ஒரே இடத்துல தங்காம பல இடத்துல போகக்கூடிய இடங்களிலெல்லாம் அவன் சென்று கொண்டே இருந்தான், ஒரே இடத்துல தங்கல. ஆகையினால இதுதான் நாடோடி வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. அவன் பழைய கற்கால மனிதனுடைய ஆடை என்ன அப்படின்னு சொன்னா, பழைய கற்கால மனிதன் முதல்ல ஆடையின்றி தான் இருந்தான். பிறகு விலங்குகளின் தோலை அவன் ஆடையாக உடுத்தினான். அதன் மரப்பட்டைகள் அல்லது மர இலைகள் இதைய ஆடையாக அவன் பயன்படுத்தினான். புதிய கற்காலம் பார்க்கலாம். இப்போ புதிய கற்காலம் என்றால் என்ன? மனிதன் பதப்படுத்தப்பட்ட கற்கருவிகளை பயன்படுத்திய காலமே புதிய கற்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து புதிய கற்கால மனிதன் வேட்டைக்கு பயன்படுத்திய விலங்கு எது? வேட்டைக்கு பயன்படுத்திய விலங்கு நாய். சரியா? அடுத்து ஐவகை நிலங்கள் அப்படின்னா ஐவகை நிலங்கள் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இதுல பாலை என்பதற்கு ஒரு தனியான ஒரு ஒண்ணு கிடையாது. குறிஞ்சியும் முல்லையும் திரிந்த பகுதி தான் பாலைன்னு சொல்லுவாங்க. சரியா? இருந்தாலும் ஐவகை நில பாகுபாடு அப்படின்னு சொல்லும்பொழுது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. சரியா? தென்னிந்தியாவில் புதிய கற்கால கருவிகள் கிடைத்த இடங்கள் என்ன? சேலம், அனந்தபூர், கர்னூல், பெல்லாரி இந்த இடங்கள் எல்லாம் தென்னிந்தியாவில் கற்கால கருவிகள் கிடைத்திருக்கக்கூடிய இடங்கள். சரியா? புதிய கற்கால மக்களின் அணிகலன்கள் என்னவாக இருந்தது அப்படின்னு சொன்னா கல்மணி, பொத்தான்கள், சங்கு, சங்கால் செய்யப்பட்ட அணிகலன்கள், எலும்பால் செய்த வளையல்கள், இதையெல்லாம் அவங்க அணிகலன்களா அணிந்திருந்தார்கள். அடுத்து உலோக காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட உலோகம் யாவை அப்படின்னு சொன்னா இரும்பு, செம்பு, பொன், வெள்ளி. சரியா? இரும்பு காலம்னா என்ன அப்படின்னா மனிதன் இரும்பினை பயன்படுத்திய காலம்தான் இரும்பு காலம். அடுத்து முதுமக்கள் தாழி. இது இந்த கேள்வி வந்து வராத நாட்களே கிடையாது. ஆகையினால இதை நல்லா படிச்சுக்கோங்க. முதுமக்கள் தாழி என்றால் என்ன? இறந்தவர்களை மண்ணால் செய்யப்பட்ட பெரும் பானைகளை வைத்து அடக்கம் செய்வர். அப்படி அடக்கம் செய்யப்படும் தாழிகளை தான் முதுமக்கள் தாழி அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அடுத்து தமிழகத்தில் ஆறு அகழ்வாராய்ச்சி எங்கெல்லாம் நடைபெற்றது அப்படின்னு சொன்னா ஆதிச்சநல்லூர், அரிக்கமேடு, கீழடி இங்கதான் நடைபெற்றது. பண்டைய தமிழகத்தினுடைய எல்லை என்னவாக இருந்தது அப்படின்னு சொன்னா வடவேங்கடம் முதல் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகம் என தமிழகத்தின் எல்லையை குறிப்பிட்டு இருந்தார்கள். சங்ககால மக்களின் கூத்துக்கள் யாவை? வெறியாட்டு, முன்தேர் குரவை, பின்தேர் குரவை. சரியா? பழைய கற்கால மனிதனின் வாழ்க்கை எப்படி இருந்தது அப்படின்னா பழைய கற்கால மனிதனுடைய வாழ்க்கை நாடோடி வாழ்க்கையாக இருந்தது. நாடோடினா ஒரே இடத்துல தங்காம பல இடத்துல போகக்கூடிய இடங்களிலெல்லாம் அவன் சென்று கொண்டே இருந்தான், ஒரே இடத்துல தங்கல. ஆகையினால இதுதான் நாடோடி வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. மூன்று சங்கங்கள் இருந்த இடங்கள் யாவை? முதல் சங்கம் மதுரை, இடைச்சங்கம் கபாடபுரம், கடைசங்கம் தென் மதுரை இங்கதான் இருந்தது. வாங்க. சங்ககால மன்னர்கள் யார் அப்படின்னா சங்ககால மன்னர்கள் அப்படின்னு சொன்னா சேர, சோழ, பாண்டியர்கள். அடுத்து மூவேந்தர்களின் துறைமுகங்கள் என்ன அப்படின்னா முசிறி, காவிரி பூம்பட்டினம், கொற்கை. தமிழகத்தில் ஏற்றுமதி பொருட்கள் குறிப்பிடத்தக்கது எது? ஏற்றுமதி பொருட்களை குறிப்பிடத்தக்கது எது அப்படின்னு சொன்னா மிளகு, முத்து, துகில், அகில், சந்தனம். அடுத்து யவனர்களின் வியாபாரம் குறித்து என்னது அப்படின்னா யவனர்கள் கப்பல்கள்ல பொன்னோடு வந்து மிளகோடு திரும்பி சென்றதாக கூறப்படுகின்றார்கள். யவனர்களுடைய வியாபாரம் இப்படித்தான் இருந்தது.